உங்களுக்கு கள்ளக்குறிச்சியாவா கள்ளக்குறிச்சியிலே பக்கமா உங்களுக்கு?
கள்ளக்குறிச்சி பக்கம்.
என்ன ஊர் அது?
வானவர் வானவர்
வானவர் ரெட்டியா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, கள்ளக்குறிச்சி பக்கத்தில் வானவர் ரெட்டி அப்படின்ற இடத்துல இருந்து ரெண்டு நண்பர்கள் மேட்டு வேணும்னு சொல்லி வந்திருந்தாங்க. இங்கே ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் மேட் எடுத்தாங்க. மேட்டு மட்டும் இல்லை, ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள் எல்லாமே கேட்டிருந்தாங்க. ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, அதனால் விஆர்எல்ல அனுப்பி வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இருந்திருந்தால் கூட அவங்க கொண்டு வந்த வண்டியில் பொலேரோ பிக்கப்புன்னு நினைக்கிறேன், இருபது அடி லென்த்து போட்டு எடுத்துகிட்டு போக முடியாது. நெக்ஸ்ட் வீக்கில் அவங்க பக்கத்துலேயே இருக்கிற இன்னொரு நண்பருக்கும் மேட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவரும் கூட வந்திருந்தார். ஆனால் அவர் இந்த வாரம் எடுக்கலை. வரும்போது ஈச்சேர் மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அவருடைய மேட்டு, அதுக்கப்புறம் இந்த ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள் எல்லா பொருளுமே சேர்த்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவங்களுமே சரின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம மேட்டோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இது virgin plastic, thirteen mm thickness இருக்கும். கேப் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஒன் எம்எம் லென்த் இருக்கும், ஃபிஃப்டீன் எம்எம் வந்து வித் இருக்கும். புழுக்க வந்து மேலே நிற்கவே நிற்காது. லோடிங் கெப்பாசிட்டி வந்து நைன் ஹண்ட்ரட் கேஜி. நம்ம த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். பிளாஸ்டிக்கு வந்து பெரும்பாலும் மற்ற இடங்களில் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் வாரண்டி கொடுக்குறோம். லாங் லைஃப் வரும், வெயிலுக்குமே நல்லா தாங்கும். ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிளை பொறுத்த வரைக்கும் கூட நம்ம கம்பெனியோடது மற்ற கம்பெனியோடைய ப்ராடக்டை விட திக்னஸ் அதிகமாக இருக்கும், குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ரெக்டாங்கிளை பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து எம்எம் ஹைட்டு, நாற்பது எம்எம் வந்து அகலம் இருக்கும், இருபது அடி நீளத்தில் கிடைக்கும். திக்னஸ் வந்து ஃபைவ் எம்எம் வரும். ட்ரையாங்கிளை பொறுத்த வரைக்கும் திக்னஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் எம்எம் இருக்கும், ஹைட்டு வந்து நைன்ட்டி எம்எம் வரும், அகலம் வந்து ஃபார்ட்டி எம்எம் வரும். குவாலிட்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லை, பொருள் வந்து தரமாக இருக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் நான் சொல்கிறேன்.
மேலே ஏறி நின்று பார்த்தா
அது எப்படி டேமேஜ் ஆகுது? அதே ஒரு புறா இருக்கா அதில்?
காசு கொடுத்து வாங்குறது அது வேற.
உங்களுக்கு கள்ளக்குறிச்சியாவா கள்ளக்குறிச்சியிலே பக்கமா உங்களுக்கு?
கள்ளக்குறிச்சி பக்கம்.
என்ன ஊர் அது?
வானவர் வானவர்
வானவர் ரெட்டியா?
போடுங்க போடுங்க, எங்கேயும் போடுங்க.
ஆ ஆ தெரியணும்ல.
நாங்களும் பார்க்குறோம் ஆகிறோம்.
தெ ஆ உங்கள் பேர்?
முருகன்.
இப்போ உங்களுக்கு எடுக்கா அவருக்கா இந்த ஷெட்டுக்கு?
இவருக்கு அடுத்த டைம் வந்து எனக்கு.
ஆ அடுத்து நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு இங்கே வந்ததில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பரவாயில்லைங்களா?
அதெல்லாம் அது.
ஆ நல்லாயிருக்கு. இப்போ மெட்டீரியலு இன்னொரு முறை எடுக்கணும். நீங்கள் வண்டி பத்தலைன்றதுனால இது பண்ணுறேன்.
ஆ எடுத்து.
சரிண்ணா. இது குடோன் கிடையாது, ஃபேக்ட்ரின்றதுனால எப்போவுமே மெட்டீரியல் வந்து ஸ்டாக் இருக்கும். ரெக்டாங்கிள் ட்ரையாங்கிள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே சொல்ல வேண்டியது இருக்கும். அதுவுமே நம்ம இங்கே தான் ஓட்டுறோம். இருந்தாலுமே ஆர்டர் நிறைய இருக்கிறதுனால ஓட்டி கொடுத்துட்டே இருக்கிறோம். இது இங்கே இருக்கிறவங்க அந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் காய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ఫ్రెండ్స్, మీకు ఎలివేటెడ్ plastic flooring గురించి డీటెయిల్ కావాల్సి ఉంటే పైన స్క్రీన్లో కనబడే మొబైల్ నెంబర్కి కాల్ చేయండి. నేను మిగతా డీటెయిల్ మీకు చెప్తాను.